ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து ஒரு புதுமையான இடத்துக்கு போயிருந்தோம். அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே இப்படி ஒரு இயற்கை சூழலான இடத்த யாருமே இதுவரை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அந்த இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கி சமைக்க போகிறோம். அந்த இடத்துல நான் வந்து சமைக்க வைக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி வேலை பார்த்து சமையல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, சிக்கன் 5 கிலோ, தக்காளி 2 கிலோ, அப்படி எல்லாமே கிலோ கணக்கில் தான் நாங்கள் சமைச்சிருந்து எல்லாமே சூப்பராக இருந்து கலங்கம் அப்புறம் எப்படி நாங்கள் ஒரு 50-60 பேருக்கு கணக்கு பண்ணி சாப்பாடு வச்சுருந்து செம்மையாக இருந்து. அது மட்டும் இல்லை, இதை வந்து நாங்கள் வந்து எனக்கு இது வந்து முதல் தடவையாட்டு தான் நான் இந்த மாதிரி எல்லாம் வெளியில் போய் வந்து இப்படி ரோட்டில் அந்த நம்ம வயலோரத்தில் வந்து இயற்கையான இடத்துல வந்து இருந்து சாப்பிடுறது முதல் தடவையாட்டு தான் இருந்து எனக்கு இந்த அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தாலும் நல்லா இருந்து. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மட்டும் சேர்ந்துருந்து சாப்பிடாம நமக்கு வந்து நல்ல மனசுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம எத்தனையோ பேர் வீட்டில் நம்ம எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேரை பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு இயற்கை சூழலில் வந்து நம்ம அந்த சமையல் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவோம். ஆனால் இயற்கை சூழலில் வந்து புதுமையான ஒரு முறை நம்ம சாப்பிடுறது. அது நிறைய பேர் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நிறைய டிவி சேனல்ல எல்லாம் போடுவாங்க, வீடியோ எடுக்கிறது இயற்கையான இடத்துல தான் எடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த இது வந்து நிறைய ஆட்கள் கூட கூடி சேர்ந்து இருந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லை, இனி வந்து அது கிழங்கு சமைக்கணும். அதெல்லாம் சமைச்சு முடிஞ்சால் இனி சாப்பாடு தான். நாங்கள் கரெக்டாக 1 மணிக்கு சாப்பாடை தொடங்கினது. சாப்பாடு 11 மணிக்கு தான் வச்ச தொடங்கினோம். ஆனால் கரெக்டாக 1 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. கரெக்டு டைமுக்கு படபடா எல்லோரும் வேலை செஞ்சாலும் படபடா முடிஞ்சு உடனே சாப்பிட்டோம். பாருங்கள், கிழங்கு எந்த மாதிரி மிஸ் ஆக்கி எந்த மாதிரி போட்டு வேக வச்சுருக்காங்கன்னு சூப்பராக எல்லாமே பக்காவாக பண்ணாங்க. எல்லாமே சூப்பராக இருந்து இன்னி பாருங்கள் வந்து எல்லோரும் நாங்கள் கூடி இருந்து சாப்பிடுறதை பாருங்கள். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இயற்கை வளத்தில் வந்திருந்து அந்த புல்வெளி அந்த மாதிரி வயல் ஏக்கர் கணக்கில் இருக்குது. அந்த இதில் வந்திருந்து சாப்பிடம்பா வேறு லெவலாக இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.